மதுல்லா பரக்காத்து எனது பெயர் ஹமாஸ் அகமத் நான் இறக்காமத்தை புறப்படாமல் கொண்டு தற்போது நீண்ட ஒரு காசு உள்ள மரபுக் கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால் மதுரைசாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மதுரைசாவில் தற்காலிகமாக லீவு விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதனூடாக நிர்வாகம் முஸ்தாத்மாறு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசூராக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதரிசாவள நிர்வாகத்தாலே ஒரு தனியார் பஸ் வந்து புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ் பஸ்ஸுடைய ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்ன வந்து சொன்னால் அவர்கள் காரறிவு ஜங்க்ஷன் ஆடியை கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போகவிட மாட்டார்கள் அதிலிருந்து டக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவங்களுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கு ஏற்ப நிர்வாகம் முஸ்தாத்மார் மற்றும் எங்களுடைய அதிபர் எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார்கள் அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அடுத்து போக தயாராக இருந்த டெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் டீப்பில் ஒரு ஆறு பிள்ளையளை ஏற்றி அனுப்பிச்சு இரண்டாவது டீப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வழி இருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படி நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளைலாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியே பத்து பிள்ளைலாம் தண்ணியில் விழுந்தார்கள் விழுந்ததை நாங்கள் அடுத்த போகிறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களுடைய கண்ணில் அடு காரணமாக இந்த மனம் தாங்கலை பத்து பிள்ளை தண்ணியில சாண்டு கத்தி கத்தி போய் போயி பிள்ளை ஒருத்தரும் போவேன் இவ்வளோ சனம் திண்ட அந்த டெக்டர்ல பைக் ஏற்றுக்கு வந்து ரெண்டு குடியமா ஒடியம்மாரு கோலையார் எல்லாரும் தண்ணிக்குள்ள தண்ணியில விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல நிறைய சனம் நின்றுச்சு எங்கள் அதிபர் ஓடி போய் நின்று அந்த ஆமை போச்சு மாதிரி போய் எடுத்து அவர் சிங்களம் தெரியா அவர் கையால் கும்புட்டு போய் காப்பாற்றி எங்களோட பிள்ளைகளில் அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களை மனசு கேட்கல நான் துப்பா களை தெரிஞ்சுவிட்டு ஓடி போய் தண்ணியில் வாஞ்சி ரெண்டு புள்ளையில என்னால் காப்பாற்ற முடிஞ்சது ரெண்டு பிள்ளைகளை தான் நான் காப்பாற்றினேன் மைக்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி இருந்துச்சு அந்த பிள்ளையில காப்பாற்ற போல மைக்க பிள்ளைலேருந்து பேரை செடி கூப்பிடுதா அந்த பேரை செடின்னு காப்பாற்றின ൂക്കമ പോലെ പോയി തന്നെ കടും പോസ കളു തന്നെ പോല ാരും പോട്ടി അത് തന്നെ എനിക്കും എന്താ അത് ഐഡിയ മല്ലാതെ തന്നാണ്ട് തരിയാ അത് തന്നെ എനിക്കും അപ്പൊ ഒരു தைரியம் வந்து பாஞ்சு போனேன் கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில் போக்குள்ள கடும் உள்ளும் அடியும் அந்த கம்பியில் எந்த கம்பியில் கடும் கட்டுமே டிரைவன் நீ நானும் என்ன காப்பாற்றணுங்களை நோக்கம் பல இடத்துல முன்னேச்சி நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பார்த்தேன் ஏழு ஏல அந்த நீச்சல் அடிச்சு எடுத்துட்டு நீச்சல் பெரிய அந்த தண்ணியில் அப்படி போச்சா போயிட்டு இங்கே நானும் என்ன மனசை தளர விட்டேன் நம்ம போகிற இடத்த போய் பார்ப்போம் பின்னால் அப்படியோ போய் ஏலும் தளவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூனம் அப்படி அந்த கோவில் அந்த செயற்கு வழியை தான் போய் அப்படி போகலாம் மரங்கள் எல்லாம் பிடிச்சி அந்த கையில் குடிவாட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்காளங்கலன்று பிள்ளை மேலே வந்துட்டு மேலே வந்து தான் அவற்ற நின்ண்டாக்கிட்ட கெஞ்சி கீரை அவளோட காலெல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உண்மையிலே அவரது நின்று காரை தீ பாட்டி உதவி செஞ்சு அவளை நம் நண்டு செலுத்தணும் நினைக்கிறேன் மனசெல்ல செல்லேயல அவள் நேரம் சந்திக்கணுன்னா அவங்க தான் எனக்கு தயார் செஞ்சு ஒரு போட்டொன்னு எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லாரும் முக்கியமாக போன பிள்ளைகள் அவ்வளோ பேருந்து வாசி இங்கே எங்களோட உண்டா கிடந்த எங்களுக்கு உயிரோட கிடந்தவங்க நாம் எல்லாரும் நாம் உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் இருந்தும்மா எல்லாருந்து வாசியங்க கட்டாங்க எல்லாரும் நான் நான் விறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு அளவுக்கு நீச்சம் தெரிஞ்சு நான் தந்து உள்ள காப்பாற்றினேன் நான் இறக்காமத்தில் வந்து நீங்கள் குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன் சாய் தா போனுக்கெல்லாம் தெரியா நான் தெரியாமல் தான் போகிறேன் போய் சும்மா குளிச்சு அணுஞ்சி வந்தேன் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சிதுதான் என்னால் இந்த ரெண்டு குழியில காப்பாற்றுறதுக்கு துணிச்சல் வந்துச்சு அதனால் நான் இந்த குறிப்புற விஷயம் என்னென்னு நீச்சல் கற்றுக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் நான் வரதை கருதுறேன் அதனால் தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் வெறுப்பிலிருந்து எப்படி காட்டு காப்பாற்றப்படணும் தண்ணியில் இந்த தண்ணியில் எப்படி நாம காப்பாற்றிக் கொள்ற சன்னை ஆ இப்படி காட்டடிகள் நாம எப்படி காப்பாற்றிக் கொள்றோம் நம்மளை நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது அதனால் இந்த கலைகளை பற்றி எல்லாரும் சம்பூர்ணமா படிங்க கட்டாயமான அதில் செல்ல வர விஷயம் சென்னா எங்கள் அந்த புள்ளு காசு எல்லாரும் கை அங்கு எல்லாரும் கேளுங்க புள்ளை துவக்கம் போகணுமா